ஏற்கனவே பேக் கழட்டி வந்து பாம்பே இருக்கிறேன். இதெல்லாம் தான் வந்து ஒரு ஒழுங்கீனங்கிறது. ஒரு ஒரு அமைப்பு வரும்போது அதுக்கு ஒரு ஆர்டர் வரணும், ஒரு ஒழுங்கு வரணும். இதெல்லாம் படிப்படியாக கற்றுக்கிட்டாதான் நம்ம வந்து அதிகாரத்தை நோக்கி நகரவே முடியும். அதிகாரத்தை விரும்புறவங்களுக்கு தான் முதல்ல தேவை என்னன்னா கட்டுப்பாடு, ரெண்டாவது டிசிப்ளின், ஒழுங்கு. இது ரெண்டும் இல்லாதவங்க அதிகாரம் போவாங்க. நீ எவ்வளவுதான் பெரிய சக்தியா இருந்தாலும் அது அந்த இந்த கட்டுப்பாடு வரல, நீ உதிரியா இருக்கணும்னு அர்த்தம். உதிரியா இருக்கணும்னு அர்த்தம். உதிரினா என்ன? ஒரு மாலைக்குள்ள பூவை கட்டிட்டோம்னா அது ஒழுங்கு இருக்குது, அழகா இருக்கும். கொஞ்சம் ரோஸ், கொஞ்சம் எடை, அதுக்கப்புறம் கொஞ்சம் ரோஸ் அல்லது சாமந்தி அழகா கட்டி இடையில இடையில ஒரு குஞ்சம் கட்டி பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். அதெல்லாம் கோர் கோர்க்கப்பட்ட பூக்கள் தனித்தனியாக போட்டோம்னா இதெல்லாம் உதிரி. இதெல்லாம் என்ன? இதெல்லாம் உதிரி, இதெல்லாம் உதிரி. அவன் மனுஷன் உதிரியா இருக்கக்கூடாது. ஒரு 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 மாலைக்குள்ள கோர்க்கப்பட்ட ஒரு பூ மாலை மாதிரி இருக்கணும். நாம எல்லாம் ஒன்னா சேர்ந்த ஒரு பூ மாலை மாதிரி இருக்கணும். தனிநபர்களா இருப்பான், பேனர் வச்சிருப்பான், அதுதான் ஒன்றா உதிரின்னு சொல்றது. எவனாவது உதிரிகள் பேசுறானா என்ன அர்த்தம்னா மக்களோட அவனுக்கு தொடர்பு இருக்காது. பேனர் மட்டும் வச்சுப்பான், யூடியூப்ல மட்டும் பேசிட்டு இருப்பான். அவன் பின்னால ஒரு நூறு பேர் ஆள் இருக்காது. அவன்லாம் உதிரி. அந்த உதிரிகள் பேசுறதா நம்ம பொருட்படுத்தவே தேவையில்லை. ஏன்னா அது மக்கள்கிட்ட போகாது. நாம் அதிகாரத்தை நோக்கி ஒரு வேட்கையோடு பயணிக்கிறோம். அந்த வேட்கையை தணிய வேண்டுமானால் நம்மிடத்திலே கட்டுப்பாடும் ஒழுங்கும் கூர்ந்த கவனிப்பும் மிக மிக முக்கியமானது. மெனக்கிட்டு வந்திருக்கீங்க, நாலு மணியே வந்துட்டீங்க. இப்ப மணி எட்டாவது எட்டரை, ஏறத்தாழ மூன்று மணி நேரம் நாலு மணி நேரம் உட்காந்துருக்கீங்க. இங்க வந்துட்டு திரும்பி போகும்போது நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டு போறீங்க அப்படிங்கிறத நீங்க எவாலுவேட் பண்ணணும். எதுக்காக வந்தோம், ஏன் உட்காந்துருந்தோம், இந்த கூட்டத்துல என்ன பேசுனாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க போகணும். காலத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒரு இடத்துல வந்திருக்கிறோம்னா அந்த வந்த இடத்துல நம்ம என்ன கற்றுக்கொண்டோம், என்ன செய்தி, என்ன அரசியல், ஒவ்வொரு நாளும் உங்களை உங்களை நீங்க செழுமைப்படுத்திங்க, எம்பவர் பண்ணிங்க, சக்தியை வலிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் இப்படி கேதரிங். இந்த மாதிரி கூடுறதுக்கு பேரு எம்பவரிங்காக தான் நம்ம கூடுறோம். நம்மளை நாமளே நாலேஜபிளாக நம்மளை வளர்த்துக்கணும். நிறைய குழப்பங்களை உருவாக்குவாங்க, திசை திருப்புவாங்க, திரிபுவாதத்தை பேசுவாங்க. இதெல்லாம் நமக்கு வந்து பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். நமக்குள்ள ஒரு தெளிவு இருந்தாதான் நாம் எடுத்த நிலைப்பாட்டில் உறுதியா இருக்க முடியும். நான் பேசி முடிக்கிறவங்க யாரும் உட்கார்ந்து விட்டு எழுந்தக்கூடாது. இது வந்து கட்டளை இல்லை, இதெல்லாம் ஒரு டிசிப்ளின், ஒரு ஒழுங்கை கடைபிடிப்பதற்கான ஒரு வழிகாட்டுதல்.
அக்டோபர் இரண்டாம் தேதி நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டை ஒட்டி வேலூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மண்டல செயற்குழு கூட்டத்தை முன்னின்று ஒருங்கிணைத்து வழிநடத்திக் கொண்டிருக்கிற கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் தகடூர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, ஆ பாலசிங்கம் அவர்களே, அனைவரையும் வரவேற்று உரையாற்றி அமர்ந்திருக்கிற தலைமை நிலைய செயலாளர் இளம் சேக்குவேரா அவர்களே, அமைப்பு செயலாளர் நீல சந்திரகுமார் அவர்களே, நம்மிடையே சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கிற மருத்துவர் விக்ரம் குமார் அவர்களே, எனக்கு முன்னர் இங்கே சிறப்புரை வழங்கி அமர்ந்திருக்கிற கட்சியின் பொதுச் செயலாளர் தோழர் சிந்தனை செல்வன் அவர்களே, நன்றியுரை ஆற்றவிருக்கிற வேலூர் பிலிப் அவர்களே, வேலூர் கிழக்கு, வேலூர் மேற்கு, வேலூர் மாநகர் ஆகிய இந்த மூன்று மாவட்டங்களுக்கான தலைமையிடத்து பொறுப்பாளர்கள் இளஞ்சேக்குவாரா, அரக்கோணம் கௌதமன், செங்கை தமிழரசன், சர்தாஜ் பேகம் ஆகிய தோழர்களே, கிழக்கு மாவட்ட செயலாளர் கோட்டி என்கிற கோவேந்தன் அவர்களே, மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மா சுதாகர் அவர்களே, மாநகர் மாவட்ட செயலாளர் வேலூர் பிலிப் அவர்களே, ராணிப்பேட்டை கிழக்கு, மையம் தெற்கு ஆகிய மாவட்டங்களுக்கான மேலிட பொறுப்பாளர்கள் தயா நெப்போலியன் அவர்களே, வழக்கறிஞர் தமிழ்மாறன் அவர்களே, பி அன்புக்கரசி அவர்களே, மாவட்ட செயலாளர்கள் கிழக்கு பிரபா இளையநிலா, மையம் ரமேஷ் கர்ணா, தெற்கு ப பிரபு ஆகிய தோழர்களே, திருப்பத்தூர் தெற்கு, திருப்பத்தூர் வடக்கு ஆகிய மாவட்டங்களுக்கான மேலிட பொறுப்பாளர்கள் நீல சந்திரகுமார், சுபாஷ் சந்திரபோஸ், கலா சண்முகம்.